ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் ரத்னகிரி. கயிலை சருவி பிணை ஒத்து அலர்பொன் கமலத்து இயல் மைக்கண்ணி னாலே. கடிமொய்ப் புயலைக் கருதிக் கருவிக் கதிர்விட்டு எழுமைக் குழலாளே. நயப்பொன் கலசத்திணை வெற்பினை மிக்கு உள பெரு செப்பு இணையாளே. நலம் அற்று அறிவு அற்று உணர்வு அற்றனன் நல் கதியை எப்படிப் பெற்றிடு வேனோ? புயல் உற்ற இயல் மைக் கடலில் புகு கொக்கு அற முன் சரம் உய்த்த அமிழ்வோடும். பொறுத்திட்டு அமரர்க்கு உறு துக்கமும் விட்டு ஒழியப் புகழ் பெற்றிடு வோனே. ஜெய சித்திர முத்தமிழ் உற்பவ நல் ஜெபம் முன்பொருள் உற்று அருள் வாழ்வே. சிவதை பதி இரத்தின வெற்பு அதனில் திகழ் மெய்க் குமரப் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் நல் விருப்பங்களைக் காண்போம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.